இடது கண் துடித்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற பதிவு உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம் உடல் பாகங்கள் மாற்றங்களை வைத்து தினந்தோறும் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளலாம். நம் உடல் பாகங்கள் மாற்றங்களை வைத்து தினந்தோறும் நமக்கு என்ன நடக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய நம் உள்ளங்க கையரிப்பு, கண் துடித்தல் போன்றவை நடைபெற்றால் நமக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது போன்ற பதிவுகள் தினம்தோறும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே வரோம். எங்கள் சேனலை நீங்கள் பின்தொடர்றதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். இடது கண் துடித்தா என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும்னு தெரிஞ்சுக்கலாங்க. இடது கண் துடித்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது நல்லது கிடையாதுங்க. கண்கள் துடிப்பதற்கு முக்கிய காரணம் நம் உடலில் ஏதோ குறைபாடு உள்ளது, அதனால் நம் கண்கள் துடிக்கிறது. குடிப்பவர்கள், அதிக நேரம் டிவி பார்ப்பவர்கள், படிப்பவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுங்க. இடது கண் துடிப்பதால் என்ன பலன் பெண்களுக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பெண்களுக்கு இடது கண்கள் துடித்தால் மிகவும் நன்மை ஏற்படுங்க. அதாவது பெண்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாற்றிக்கொண்டோ இருக்கும் பொழுது தங்களின் இடது கண் துடித்தால் அவரின் பிரச்சனை நீங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாங்கங்க. இதுவே வந்து இடது கண் துடித்தால் என்ன பலன் ஆண்களுக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு ஆணுக்கு இடது கண் துடித்தால் அவர்களுக்கு துன்பம் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நன்மை ஏற்படும். அதுபோல் ஆண்களுக்கு வலது கண் துடித்தால் நான் மட்டுமே நன்மை ஏற்படும். ஆண்களுக்கு இடது கண் துடித்தால் கே நல்ல விஷயம் கிடையாதுங்க. தேர்வு எழுதும் போது இடது கண் துடித்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது தேர்வு எழுதும்போது இடது கண் துடித்தால் அந்த தேர்வில் வெற்றி மற்றும் பெறாமல் முதல் மதிப்பெண் பெறக்கூட வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அரசு வேலைகள் ஈடுபாடு உள்ளவங்க தேர்வு எழுதும்போது இடது கண் துடித்தால் கண்டிப்பாக அந்த வேலை கிடைத்துவிடும் அப்படின்னு அர்த்தங்க. பொருள் எதுவும் வாங்கும்போது இடது கண் துடித்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தங்கம், வண்டி, வீடு போன்றவை வாங்க நினைக்கும் போது இடது கண் துடித்தால் அந்த காரியம் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடியும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கண் துடிக்குதுங்க.
இடது கண் துடித்தால் செய்யக்கூடாததுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பெண்கள் எந்த ஒரு காரியம் செய்யும்போது இடது கண் துடித்தால் அவங்க தைரியமாக செய்யலாங்க. அவங்களுக்கு அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. ஆனால் ஆண்களுக்கு இடது கண் துடித்தால் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதை தள்ளி போடவும், பேசும்போது அனைவரிடமும் பார்த்து பேச வேண்டும். ஆண்களுக்கு இடது கண் துடித்தால் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. அதனால் ஆண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடது கண் பெண்களுக்கு துடிச்சுது அப்படின்னா அவங்க இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்களோ அந்த காரியம் நல்ல முறையில் நடக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான். தைரியமாக அந்த காரியத்தை தொடங்கலாம் அப்படிங்கிறது. இதுவே ஒரு ஆணுக்கு வந்து இடது கண் வந்து துடிக்குது அப்படின்னா இப்போ என்ன செயல்கள் செஞ்சாலும் அந்த செயல்களை அப்படியே நிறுத்திடணும். அதுக்கு மேலே தொடரக்கூடாது. அப்படி தொடர்ந்தால் தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான செயல்கள் அப்படிங்கிறது நமக்கு நடைபெறுதுங்க. இதை நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய உண்மைகள் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். நிறைய பேர் மூட நம்பிக்கையாகவும் நினைக்கிறாங்க. அது அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து. நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது உண்மையா பொய்யா அப்படின்னு. இது நிறைய வந்து நிறைய பேர்த்துக்கு பலன்களை வந்து கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கண்கள் துடித்து சில விஷயத்தை தவிர்த்தும் சில சில விஷயத்தை செய்தும் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட்டிருக்கு. சில பிரச்சனைகள்ல இருந்து அவங்க விடுபட்டிருக்கவும் செஞ்சுருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.